வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படித்தான் இருக்க போகிறது அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லைங்க, குரு பெயர்ச்சியை மட்டும் பார்க்க பார்த்தா பத்தாது. ஆனால் அந்த சனியினுடைய சஞ்சாரமும் எப்படி இருக்கிறது, இந்த பனிரெண்டு ராசிகளில் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன தாக்கம் ஏற்படும், அதனால என்ன பரிகாரம் செய்யலாம், எப்படி இருந்தால் நம்ம வந்து சிறப்பாக இருக்கலாம் அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். ஜாதகம் அப்படின்றது நமக்கு வந்து பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாதுங்க. jothidam, ஜோதினா வெளிச்சம், திடம்னா பாதை. மனித வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையை சரியாக அமைத்து கொள்வதற்கு உண்டான வழியை, தடத்தை காட்டக்கூடியது தான் jothidam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலை. அற்புதமான ஒரு கலை. பனிரெண்டு ராசிகள் இருக்கிறது, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறது. வளர்ப்பறையில் பதினைந்து திதி, தேய்பிறையில் பதினைந்து திதி அப்படின்னு சொல்லப்படுகிறது. jothidam அப்படின்றது வேதத்தினுடைய கண் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை கருத்தில் வைத்துக்கிட்டு நம்ம இப்போ இந்த குரு பெயர்ச்சி, சனியினுடைய இருப்பு, அதனுடைய பார்வைகள், குருவினுடைய பார்வை எல்லாம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். எல்லாரும் எடுத்த உடனே நினைப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி எடுத்த உடனே ஐயோ குரு பத்துக்கு வருது, பத்தில் குரு பதியையும் பறிக்கும், பதவியையும் பறிக்கும், பதினா மனைவி கணவன் உத்தியோகம், இது இதில் தான் பிரச்சனை கொடுக்கும் அப்படின்ற ஒரு பயம் எல்லாம் இருக்கும். அதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் ராகு சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்கிறார், ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கிறது, கேதுவனால் பார்க்கப்படுகிறார், இதெல்லாம் இப்படி இருக்குது, என்னதான் நடக்கும்? மூணாவது வீட்டுக்கு குரு பயிற்சிக்கு ஆகிறார், தீதிலா மூன்றிலே துரியோதனன் படை மாண்டது, இப்படிலாம் பாடல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா நினைங்க, கடவுள் நம்ம படைச்சாரு. இந்த பூட்டு தயாரிக்கிற கம்பெனியில் தான் சாவியும் தயாரிப்பாங்க இல்லையா? இப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வினை கடவுள் கண்டிப்பாக கொடுத்துருப்பார். அது என்ன, அந்த தீர்வு என்னன்றதை கண்டுபிடிக்கிறது தான் பெரிய விஷயம். அதை கண்டுபிடிச்சி அந்த தீர்வினை சரியாக செய்து விட்டால் வாழ்க்கை செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம தொடங்குகிறோம். பொதுவாக எப்போதும் வந்து எல்லாரும் காலபுருஷனுடைய ராசி முதல் ராசி மேச ராசி. ஜாதகம் வந்து மேச ராசியிலேருந்து தான் சொல்லுவாங்க. ஒரு மாற்றமாக ஒரு மாற்றமாக சில தேவைகளை முன்னிட்டு முன்னிறுத்தி சில பேருக்கு அது வந்து சாந்தியையும் சமாதானத்தையும் கொடுக்க வேண்டும், வாழ்க்கையில் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு சின்ன மாற்றம் செய்து பன்னிரெண்டு ராசிக்கு சொல்கிறோம். ஆனால் அந்த கடலில் தட்டு தடுமாறி தவித்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, அவங்கள முதல்ல காப்பாற்றணும். ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஒரு எதிர்மறையான சூழல் இருக்கிறது, யாருக்கு ரொம்ப முதல்ல உதவி தேவையாக இருக்குது அவங்கள தானே காப்பாற்றணும். அந்த வகையில் மீன ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் முதல்ல பார்ப்போங்க.